வணக்கம், நான் கோயம்புத்தூர் பாபு, பாபு மாஸ்டர். அதாவது ஸ்ரீமதி வழக்கில் முட்டுக்கட்டை போடும் ரவிக்குமார் குடும்பம், சக்தி இன்டர்நேஷனல் ஸ்கூல் நிர்வாகம், அவர்கள் குடும்பம். அதாவது முட்டுக்கட்டைன்னா அவர் குறிப்பிட்ட இடத்துக்கு மட்டும் அவங்க முட்டுக்கட்டை போடல. செல்வி அம்மா எங்கெங்கே போகுதோ, என்னென்ன பண்ணுது, எந்த நீதிபதி வக்கீலை பார்க்க போகிறாங்க, யாரை பார்க்க போகிறாங்க, அது எல்லாத்துக்கும் ஒரு முட்டுக்கட்டை போட்டு தடுக்கிறது. அந்த அம்மா எங்கே ஒரு பயமுறுத்துறது, அந்த அம்மா போகும்போதும் வரும்போதும் பின்னாடியே ஒரு குரூப்பை விட்டு பயமுறுத்துறது. அந்த அம்மாவை தடுத்துட்டா இப்போதைக்கு அந்த அம்மா தான் எவிடன்ஸ் பேசிக்கிட்டு இருக்கு. அந்த அம்மாவை தடுத்துட்டா இந்த கேஸ் ஆஃப் பண்ணிடலான்னு ஒரு மனப்பால் குடிச்சிட்டு இருக்காரு மிஸ்டர் ரவிக்குமார். ஆனால் அது தவறு. தமிழ்நாடு இல்லை, உலக தமிழர் அத்தனை பேத்துக்கு தெரிஞ்சு போச்சு நீ பண்ணின சில்லறத்தனம் எல்லாம் ரவிக்குமார். அதனால் அதை பற்றி பின்னாடி பேசுவோம். முட்டுக்கட்டை எப்படின்னா, டெல்லி வரைக்கும் போகிறாரு, சென்னையில் இருக்கிற நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட போகிறாரு, நம்ம டிஜிபி தமிழ்நாடு காவல்துறை தலைவர் டிஜிபி கிட்ட போகிறாரு, அவர் தடுக்கிறாரு. அவர் நல்ல விதமான சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போகிறாரு, இந்த ஸ்கூல் ரொம்ப நல்லதுன்னு. ஆனால் அவர் நல்லவர் அவர் கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. எந்த டிஜிபி சொன்னாரோ கடைசியில் பார்த்தா அவர் மேலேயே ஒரு கற்பழிப்பு குற்றச்சாட்டு வந்துருச்சு. இவர் வந்து சரியான ஆள் இல்லைன்னு இவர் மேலேயே ஒரு கற்பழிப்பு. அதனால ரவி நம்ம சைலேந்திர பாபுவை விட்டுருவோம், தள்ளி விட்டுருவோம், அவர் தேவையில்லாதவர். நம்ம கற்பழிப்பு குற்றம் வந்துச்சுன்னா அப்போ அவர் தேவையில்லாத ஆள் தானே, அவர் தூக்கி அங்கே ஓரமாக குப்பையில் போடுவோம். இப்போ அடுத்தது ரவிக்குமார், நீ என்ன தான் போய் தேடி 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 சேனல்காரங்களை வச்சாலும் சரி, எல்லா சேனலையும் விலைக்கு வாங்கி அத்தனை வேத்தையும் ஃபோக்கஸ் பண்ணி உன்னோட மூஞ்சி, உன் பொண்டாட்டி மூஞ்சி, உன் பிள்ளைகள் மூஞ்சி, உங்கள் ஆத்தா மூஞ்சி எல்லாத்தையுமே டெலிகாஸ்ட் பண்ணாலும் நீ ஏன் ஒரு பேட்டி கொடுக்க மாட்டேங்கிற? லைவில் ஒரு பேட்டி, நான் நல்லவன் வல்லவன் அப்படின்னு ஏன்டா கொடுக்க மாட்டேங்கிற? ஏன்னா தெரிஞ்சு போச்சு உங்கள்கிட்ட கோகுல்ராஜ் கொலை பண்ணினவன் சொல்லிட்டான், நீ பேட்டி கீட்டி கொடுத்துறாத, நான் பேட்டி கொடுத்தா மாட்டிக்கிட்டேன், அதனால நீ தயவு செஞ்சு பேட்டி கீட்டி கொடுத்துட வேண்டாம்னு அவன் சொல்லி தான் நீ பேட்டி கொடுக்காம இருக்கிற. ஆனால் உன் பொண்டாட்டி தந்தி டிவியில் இந்த ஆடு திருடனவன் மாதிரியே உட்காந்து பேட்டி கொடுத்துருப்பா. கவனிச்சு பாரு, தந்தி டிவியில் உன் பொண்டாட்டி பேசுனதை எடுத்து பாரு, உன் பொண்டாட்டி ஆடு திருடனவன் மாதிரியே பேசியிருப்பா. இந்த மாதிரி இந்த கொலைக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு பேசியிருப்பா. பேசிட்டு செல்வி அம்மாட்ட ஒரு கோரிக்கை வைப்பா, செல்வி அம்மா சொல்லியிருக்கணும் அப்படின்னு. அதை விடு, அதை நான் போன வீடியோவில் நான் பேசிட்டேன். இப்போ பிரச்சனை என்னன்னா, நீ எல்லா பக்கம் போய் முட்டுக்கடை போட்டுக்கிட்டே இருக்கிற, ஒவ்வொரு சேனல்காரங்க போடுற, விபி ராக்கஸுக்கு போடுற, பவனகுருக்கு போடுற, இன்னும் தென்காசிக்காரருக்கு போடுற, சிபிசிஐடி போலீஸை வச்சு யார் பேசினாலும் அவங்கள முடக்கிறது, அவங்க வீடியோவை டெலிகாட் பண்ணுறது, டெலீட் பண்ணுறது, இனி யாராவது முகம் தெரிகிற மாதிரி பேசினா பயமுறுத்துறது. எத்தனை நாளைக்கு நீ பயமுறுத்துவ சொல்லு? எவ்வளவு நாளைக்கு தான் உன்னால் ஓட முடியும்? இப்போவே கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்க்கு மேலே நீ செலவு பண்ணிட்ட. நாங்கள் விசாரித்தோம் உன்னோட பூர்வீகம், உன்னுடைய வாழ்க்கை தரம், உன்னோட தராதரத்தில் விசாரித்து போகும்போது நீ பயங்கரமான ஒன்றா நம்பர் சில்லறையாம்ல, பொம்பளை பொறுக்கி, பொம்பளை விஷயத்தில் பொம்பளை பொறுக்கி ரொம்ப வீக்கானாலுன்னு சொல்லி உனக்கு பொண்ணே கொடுக்கலையாமா. ஊருக்குள்ள உன் சொந்த பந்தத்தில் எவனும் உனக்கு கட்டிக்கிறதுக்கு பொண்ணு கொடுக்காம நீ தருமபுரி மாவட்டத்தில் மாடு மேய்ச்சிட்டு இருந்த சாந்தியை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துருக்கிற. எப்படி மாடு மேய்ச்சிட்டு இருந்த சாந்தியை போய் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிற? அவள் எப்பேற்பட்ட மேய்ச்சல்காரியா இருப்பா. அவ இனி எவன் கூட என்னென்ன மாதிரி சுத்தினாலும் அது அங்கே தருமபுரியில் நம்ம ஐயாவை கேட்டால் தெரியும். யார்? அன்புமணி தாஸ் ராமதாஸ் ஐயாட்டையும் அவங்கள கேட்டால் தெரியும் இந்த மேடத்தோட பூலவாக்கு என்னென்னு. அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுவோம்டா. இப்போ பிரச்சனை என்னென்னா, நீ எத்தனை பக்கம் போய் முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து முட்டுக்கட்டை போட்டு முட்டுக்கட்டை போட்டு சேனலை தடுக்கிற, அந்த அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்கள கீழே ஆடியன்ஸுங்கிற போர்வையில் வச்சு மிரட்டுற, கமெண்ட் பண்ணுறானுங்க. இது எல்லாமே உன்னோட ஆளுக்கு தான். இப்போ நான் பேசுகிற வீடியோவில் ஒரு 10 பேர் கமெண்ட் பண்ணுறானுங்க, ரொம்ப ராங்காக பண்ணுறாங்கன்னா அது உன்னோட சம்மந்தப்பட்ட ஆளுக்கு தான், வேற யாரும் இல்லை. சரியா? இப்போ ஒரு 2000 பேர் பார்க்குறாங்கன்னு வைய, ஒரு 10 பேர் திட்டுறாங்கன்னு என்னைய, அந்த 10 பேர் உன்னோட ஆளுக்கு தான். நல்லா யோசி. 1990 பேர் லைக் போடுறாங்க, 2010 பேர் மட்டும் திட்டுறாங்கன்னா அது உன்னோட ஸ்கூலில் வேலை செய்கிறவனா இருப்பான், இல்லைன்னா உனக்கு சம்மந்தப்பட்டவனா இருப்பான், இல்லை கார்த்திக் பிள்ளை சம்மந்தப்பட்டவனா இருப்பான். இந்த மாதிரி ஆளுகளாக தான் இருப்பாங்க. சரியா? நீ என்னதான் ஓடி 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 போய் முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து முட்டுக்கட்டை போட்டுகிட்டே இருந்தாலும் நீ தப்பிக்கவே முடியாது. சரியா? நீ செஞ்ச பாவம் அப்படி. எத்தனை டீச்சர்ஸை நீ கற்பழிச்சிருப்ப சொல்லு? இந்த ஸ்கூலுங்கிற பேர் போர்வையில் எத்தனை டீச்சர்ஸை இன்டர்வியூ எடுத்து அதில் 2 டீச்சர்ஸ் நீ உள்ளேயே கொன்று புதைச்சதாக வேற வரலாறு வேற வருது, வெளியே வருது. ஏன் 7 குழந்தைகளை உள்ள சாகடிச்சிருக்கிற. சரியா? அதெல்லாம் இப்போதான் ஒவ்வொன்றா வெளியே வருது. டீச்சர்ஸ் 2 பேர் காணோம், கேரளாவை சேர்ந்த 2 டீச்சர்ஸை காணோம். உள்ள வேலைக்கு வந்தவங்க திரும்பி கேரளா பக்கம் போகல, காம்பவுண்டுக்குள்ளேயே போட்டு நீ சமாதி பண்ணின்றதா நியூஸ் வருது. சரியா? இதுக்கு எல்லாத்துக்கும் அந்த ராஜசேகர் அப்ப இருந்தே உனக்கு உடந்த கவுன்சிலர். அதனால உன்னை வந்து உன்னை மட்டும் தோண்டக்கூடாது, உன்னோட ஸ்கூலவே தோண்டி எடுத்து அப்படியே எல்லாத்தையும் தோண்டி பார்க்கணும். எத்தனை பணத்தை நீ உள்ள புதைச்சிருக்கிற, எத்தனை பேர்த்த நீ குழி தோண்டி புதைச்சிருப்பேங்கிறத நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இவன் ஸ்கூலை தோண்டி பார்க்கணும். சுற்றி இருக்கிற இடத்தையும் ஸ்கூலையும் தரமட்டம் பண்ணி தோண்டி பார்த்தா தான் எத்தனை பணங்களை அவன் புதைச்சிருக்காங்கிறது நியூஸ் வெளியே வரும். அதனால் அதை பற்றி கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணுங்க தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் சார் நீங்கள். அதே மாதிரி சிபிசிஐடி போலீஸு, தமிழ்நாடு காவல்துறை கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணுங்க. இவங்க மேலே ஏகப்பட்ட ரிமார்க் இருக்குது, அதெல்லாம் பாருங்க. சரிங்களா? அதே மாதிரி கார்த்திக் பிள்ளை, நீ என்னடா மிரட்டுறது? அவங்கள ஆளை வச்சு மிரட்டுற, அந்த அம்மாவை மிரட்டுற, அந்த அம்மாவை என்னமோ பணம் அனுப்பி விட்டா, அந்த அம்மாவோட ட்ரஸ்ட்டுக்கு பணம் அனுப்பி விட்டா உங்களை எல்லாம் ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்க. தமிழ்நாடு போலீஸ்க்கு வேறு வேலையே இல்லையா? இந்த அம்மாவை மட்டும் தான் பார்க்குறதா வேலையா? எவன் பணம் அனுப்புறான்னு பார்க்குறதா இந்த அம்மாவுக்கு யார் அனுப்புறான்னு பார்ப்பாங்களா? ஏன்டா உனக்கு பணம் கொடுக்குற ரவிக்குமாரவே போலீஸ்காரன் தட்டி கொடுத்துட்டு போகிறான். ஏன் இந்த அம்மாவுக்கு 1 ரூபா 2 ரூபா 5 ரூபா 10 ரூபா அனுப்புனா அவங்கள பிடிச்சிருவாங்களா? பொய்யை சொல்லும் போது பொருத்தமாக சொல்லணும்டா. இப்போ எனக்கே டவுட்டாக இருக்குது, நீ யாருக்கு பிறந்திருப்ப அப்படிங்கிற டவுட்டு. உங்கள் அப்பனோட நம்பர் இருந்தால் கொடு, உங்கள் அப்பனை கிட்ட கேட்போம். இல்லைன்னா உங்கள் ஓத்தா நம்பர் இருந்தால் கொடு, உங்கள் ஓத்தா கிட்ட கேட்போம். நீ யாருக்கு பிறந்திருப்பேங்கிறத முதல்ல அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அப்புறம் வேற வேறு நியூஸ், லேட்டஸ்டான நியூஸ் வந்திருக்குது. உனக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஆண்மைத்தன்மை இழந்துட்டியாமா நீ? அது நடந்து கிட்டத்தட்ட 4-5 வருஷத்துக்கு மேலாச்சு. அப்போ உனக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் உனக்கு ஒரு புள்ளையும் பையனும் இருக்குது.
சரியா? இது யாருக்கு பிறந்தது? உனக்கு பிறந்தது தானா? முன்னாடி கிட்ட மெதுவாக கேள்றா, புடனி தடவி, என்னடி எனக்கு இப்படி ஆக்சிடென்ட் ஆகி இப்படி ஒரு இது நடந்துருச்சு, எனக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லைன்னு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்கடி. அப்போலோ ஆஸ்பத்திரியில் தான் நான் அட்மிட் ஆகியிருந்தேன். எம்ஜி ராமச்சந்திரா உடையார் ஆஸ்பத்திரியில் போய் கேளு, உனக்கு ஆக்சிடென்ட் ஆனது, உன்னோட சர்டிஃபிகேட் எல்லாம் அங்கே இருக்குது. சரியா? உனக்கு குழந்தையே பிறக்காதுன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஆனால் எப்படி உனக்கு குழந்தை பிறந்துச்சுன்னு உன் பொண்டாட்டி இருக்கு, கேமரா தூக்கிட்டு முதல்ல பொண்டாட்டி பாடுறா. அதை விட்டு போட்டு ஊரில் இருக்கிற பொம்பளையில எல்லாம் கேமரா தூக்கி துரத்துற. செல்வி அம்மாவுக்கு பணம் போடாதீங்க, செல்வி அம்மா அங்கே போக மாட்டேங்குது, இங்கே போக மாட்டேங்குது, அந்த அம்மாவை வாடி போடி பேசுறது நீ யாருடா சொல்லு? நீ யாரு முதல்ல? நீ என்ன பெரிய அந்த அளவுக்கு பெரிய என்ன ஜேர்னலிஸ்டா? என் பெரிய புலனாய்வு பெரிய புலியா நீ? நீ வந்து எப்படின்னா, அதாவது சாக்கடையில் புரள்ற பண்ணி, சரியா? சாக்கடையில் புரள்ற பண்ணி, உன்னால் எங்களை மாதிரி எல்லாம் நின்று சுதந்திரமாக நின்று எங்கேயுமே நீ நடமாட முடியாது. அந்த மாதிரி. அதே மாதிரி ரவிக்குமார்ட்ட பணத்தை வாங்கி நீ ஒரு வீட்டவே கட்டிட்டதா கேள்விப்பட்டேன். பயங்கரமான ஆள்றா நீ. அவங்க கிட்ட இருந்து இருக்கிற வரைக்கும் பணத்தை பூரா புடுங்கு புடுங்கு பிடுங்கி பணத்தை வாங்கிட்டு அவனோட எவிடன்ஸ் பூரா உங்கள்கிட்ட மாட்டிடுச்சு. அதுதான் இப்போ பிரச்சனையே. ரவிக்குமாரோட எவிடன்ஸ் A to Z உங்கள்கிட்ட தான் இருக்குது. அதனால ரவிக்குமாரும் தப்பிக்க முடியாது. பிரச்சனை என்னன்னா, ரவிக்குமார் ஜெயிலுக்கு போகும்போது உன்னையும் விட மாட்டான். நீ வெளியில வாழலாம்னு நினைச்சினாலும் உன்னை விட மாட்டான் ரவிக்குமார். உன்னைய ரவிக்குமார் போட்டு தள்ளுறது உறுதி. உன்னைய ஹரிப்பிரியாவை, ஜெபஜீப பிரியாவை, மண்ணாங்கட்டி மண்ணாங்கட்டி இப்பெல்லாம் உயிரோடு இருக்கானேன்னு சந்தேகமா இருக்கு. அதாவது ரவிக்குமார் உன் சாயல்ல பேசுறவங்க அத்தனை பேர்த்துல பிறப்புமே எல்லாமே கேள்விக்காக உன் பொண்டாட்டி, உன் புள்ள, உனக்காக வந்து பேசும் சேனல்காரங்க எல்லாமே இப்போ ஒரு பிறப்பாக சந்தேகமா இருக்குது. உண்மையில நல்ல குடும்பத்துலேருந்து வந்திருப்பாங்களா? நல்ல குடும்பத்துலேருந்து வந்திருந்தா இப்படி பொய்யை வந்து வக்கர புத்தியோட பேச மாட்டாங்க. சரியா? அப்படி பொய் பேசும்போது உண்மை வந்து முகம் வந்து காட்டி கொடுத்துரும். ஆனால் உங்கள்கிட்ட வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணவங்க கொஞ்ச நாளைக்கு பேசுறாங்க, அப்புறம் ஓடி போயிடுறாங்க. சரியா? அதே மாதிரி எல்லா போலீஸும் உனக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பண்ணிட்டு உன்னை சிக்க வச்சு விட்டாங்க. நல்லா கவனிச்சு பாரு. உன்னோட சார் சீட்டில் உங்கள்கிட்ட வாங்கின பணத்துக்கு போலீஸ்காரன் செஞ்ச வேலைக்கும் சம்மந்தமே இருக்காது. நல்லா குப்பரை படுத்து படிடா அந்த சார் சீட்டை வாங்கி. என்னடா அது இப்படி எல்லாம் இருக்குது, நம்ம குழந்தைய தூக்கிட்டு போனது, பிரைவேட் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போனதால எப்படி நியூஸ் வெளியே வந்தது, நாம வந்து கிருத்தியா வச்சிருந்தது எப்படி வெளியே வந்தது, நம்ம ஜபஜபுக்கு பிரியா கூட படுத்தது எப்படி வெளியே வந்தது அப்படிங்கிற விஷயமெல்லாம் நல்லா குப்பரை படுத்து சார் சீட்டை கீழே போட்டு படிடா. அதெல்லாம் விட்டு போட்டு நீ டெல்லியில் இருக்கிறவனை கூப்பிட்டு கேட்குற, நரேந்திர மோடி கூப்பிட்டு கேட்குற, அமைச்சரை கூப்பிட்டு கேட்குற, போக்குவரத்து துறை அமைச்சர் கேட்குற, உள்துறை அமைச்சரை கூப்பிட்டு கேட்குற, அவங்க என்ன பண்ணுவாங்க? அது தமிழ்நாட்டில் அவங்களுக்கு நம்ம எவனுமே ஓட்டு போட மாட்டான். சரியா? அதனால நீ அவங்கள கூப்பிட்டு கேட்கறத விட நீ கார்த்திக் பிள்ளையே போட்டு தள்ளிட்டீங்கன்னா நீ தப்பிச்சுக்கலாம். அதுதான் உண்மை. கார்த்திக் பிள்ளையை சாவடிச்சிரு. அந்த G3ன்னு ஒருத்தி இருக்கிறா, அவன் வந்து கார்த்திக் பிள்ளையோட பொண்டாட்டி தான்.
ஒன்றா பொண்டாட்டியாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா கார்த்திக் பிள்ளை பிஸ்னஸ் பண்ணுற லேடிஸில் ஒருத்தியாக இருக்கணும். ஏன்னா கார்த்திக் பிள்ளையோட கஸ்டமராக இருக்கணும். அதாவது பொம்பளைகளை கூட்டி கொடுக்குற கார்த்திக் பிள்ளைய அந்த வச்சிருக்கிற லேடிஸில் ஒருத்தி. அவள் பேசும்போது நல்லா கவனிச்சு பாரு, இந்த ஆற்றுல ஓடுற நீர் மாதிரியே ஓடிட்டே ஒழுகிட்டே பேசுவாள். ஒன்றும் தெளிவாக இருக்கு. இப்போ நாங்கள் பேசுறது எப்படி தெளிவாக இருக்குது, கடலில் போட்ட கல் மாதிரி கணீர்னு இருக்கும். அது மாதிரி அவள் பேச மாட்டா, ஓடிட்டே பேசுவா, மக்களுக்கு புரியாது. சரியா? அதனால பொய்யை சொல்லும்போது பொருத்தமாக சொல்ல சொல்லு. நல்லா உட்காந்து நல்லா ஸ்கூல் சொல்லி கொடுறா. நீ என்னடா நீ பெரிய ஸ்கூலை வச்சு நடத்துகிறேங்கிற, உன்னை பார்த்தாலே ஸ்கூல் வச்சு நடத்துகிற மாதிரி தெரியல. உன்னையே ஒரு மாட்டு வியாபாரி மாதிரி இருக்கிற. உன்னோட நீ பாரு, நின்று பாரு, நீ பொம்பளை வீக்னஸ் நீ சொல்ல வேண்டாம் ரவிக்குமார். உன்னோட நீ நிற்கும் போது உன்னுடைய கால் வந்து கட்டிங் பேர் மாதிரி வளைஞ்சு கிடக்குது. அப்போ நீ எதில் வீக்கு? பொம்பளை விஷயத்தில் வீக், படு வீக்கு. அப்போ நீ எத்தனை டீச்சர்ஸ் நீ சாப்பிட்ருப்ப, எத்தனை குழந்தைகளை நீ சாப்பிட்ருப்ப. ஏன்டா ரவிக்குமார், உங்கள் ஆத்தாளுக்கே சோறு போடாமல் அவளை கொண்டு நீ மடத்தில் விட்டு போட்டு இப்போ ஸ்ரீமதி பாப்பா செத்ததுனால அவளை மடத்துலேருந்து மறுபடியும் கூப்பிட்டு வந்து வச்சிருக்கிற. இதை உங்கள் ஓத்தா கிட்ட கேளுடா. இதெல்லாம் நாங்கள் தோண்டி துருவோம் இல்லை, எங்கேயோ இருக்கிறவங்க எங்களுக்கு தெரியுது. நீயும் உங்கள் ஆத்தால கொண்டு போய் மடத்தில் விட்டு போட்டு வந்திருக்க. எப்படி சொத்து பத்து இருந்து என்னடா பிரயோஜனம்? நீ மாட்டுக்கு புண்ணாக்கு வாங்கி போடுற, ஆனால் உங்கள் ஆத்தாளுக்கு சோறு போட மாட்டேங்கிற. கூட மடத்தில் விட்டு போட்டு வந்திருக்கிற. அவள் பேட்டி கொடுக்குறா அன்னைக்கு, இதை சரியா டீல் பண்ண தெரியலன்னு. அவ எப்பேற்பட்ட பொறப்புல இருப்பா? அவ எவனுக்கு பெத்தானே தெரியல உன்னைய. உண்மையாலுமே நீ வந்து உங்க ஒப்பனுக்கு தான் பிறந்தையான்னு சந்தேகமா இருக்கு. உங்க ஆத்தாட்ட கேளுடா போன் போட்டு, ஏம்மா நான் யாருக்கு பிறந்தேன், நம்ம ஊர் கவுண்டருக்கு பிறந்தனா இல்லை நான் யாருக்கு பிறந்தேன்னு கேளுடா முதல்ல. அதை கன்ஃபார்ம் பண்ணாம நீ பாட்டுக்கு இருக்கிறவங்களெல்லாம் சந்தேகப்பட்டுட்டு அந்த பாப்பா யாருக்கு பிறந்து இந்த பாப்பா யாருக்கு பிறந்துன்னு கேட்டுருக்கிற. இருக்கிற குழந்தைகளை பூரா அடைச்சி வச்சு மார்க் போடுறாங்க பேர்ல எல்லாத்தையும் மிரட்டுற, டிசி கொடுக்க மாட்டேன்னு மிரட்டுற. இப்பவே உன்னோட டவுசர் கிழிஞ்சிருச்சு. எப்படி 4000 பேர் படிச்ச இந்த ஸ்கூல்ல வெறும் 900 பேர் தான் படிக்கிறாங்கன்னா என்னடா காரணம்? உன் நாத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பிரிட் ஆயிருச்சு. தமிழ்நாடு ஃபுல்லாக ஸ்பிரிட் ஆயிருச்சு. இப்போ படிச்சுட்டு இருக்கிறவங்களும் உன்னுடைய சொந்தக்காரனுங்க போர்வையில் இருக்கிறவங்க தான். சரியா? இலவசம் இலவசம் எல்லாத்தையும் இலவசமாக கொடு. உன்னோட சாவையும் இலவசமாக கொடுறா. செத்துடுடா நீ ஸ்கூலுக்குள்ளேயே சூசைட் பண்ணி செத்துட்டின்னு வையேன், உன்னை பற்றி பேசுறதை நாங்கள் நிப்பாட்டுறதுக்கு ரெடி. சரியா? அதை விட்டுட்டு நீ இந்த அம்மா எங்கே போகுது, என்ன பண்ணுது, நீதிபதியை பார்க்குதா, வக்கீலை பார்க்குதா, போலீஸை பார்க்குதா, அந்த அம்மா என்ன பேசுது, அதெல்லாம் உனக்கு தேவையே இல்லாதது. அந்த அம்மா பேசாட்டி நாங்கள் பேசிக்கிட்டே தான் இருப்போம். சரியா? தமிழ்நாட்டு மக்களும் அந்த அளவுக்கு இழிச்ச வாயங்க கிடையாது. ஓட்டு போட்டிருக்கிறோம் யாருக்கு? நம்ம ஐயாவுக்கு. நம்ம ஐயாவோட ஒரு நல்ல பாலிசி, மு க ஸ்டாலின் ஐயாவோட பாலிசி. முதல்ல நகரசபை கூட்டம் வச்சாரு, அப்புறம் கிராம சபை கூட்டம் வச்சாரு, அப்புறம் தேடி போய் ஃபார்ம் இது மனு வாங்கினாரு. கிராமம் கிராமமாக போய் விடியல் ஆட்சி விடியல் ஆட்சின்னு சொல்லி மனு வாங்கினாரு. கடைசியில் ஆட்சியை பிடிச்சதுக்கு அப்புறமா நம்மெல்லாம் மனுவை தூக்கிட்டு இந்த அம்மா ஓடுது, மனுவை தூக்கிட்டு இவர்கிட்ட போகுது, எடப்பாடி பழனிசாமிகிட்ட போகுது, அண்ணாமலைகிட்ட போகுது, தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட போகுது.
ஆனால் மனு ஒரு பயலும் வாங்க மாட்டேங்கிறான். எப்படி நம்மால் பாலிசி கிராமம் கிராமமாக போனார், விடியல் ஆட்சி வந்துடும், நல்லதே நடக்கும், ஸ்டாலின் தான் வராரு, நல்லது செய்ய போறாரு. கடைசியில் பார்த்தா அந்த பொண்ணு இறந்ததுக்கப்புறம் இவர் பயங்கர மௌனத்தில் ஆயிட்டாரு. அமைதி, நல்ல அமைதியாயிட்டார், ஒன்றுமே பேச மாட்டேங்கிறாரு. இந்த அம்மா நடந்தே சட்டமன்றத்துக்கு வருதுன்னு தெரிஞ்ச உடனே உடனே எ.வ. வேலு அவர் அனுமதி வாங்கி உடனே இந்த அம்மா கூட பேச விட்டு அங்கே ஏவாள் பேசுறாரு. அரே கூட்டிட்டு போன இந்த அம்மாவை பேச விடாம அந்த எ.வ. வேலு பேசுறாரு. சரியா? அவரும் அது போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், அவருக்கு ஒரு லிங்க் இருக்குது, ரவிக்குமார் கூட ஒரு பெரிய ஒரு லிங்க் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் பண்ண தப்புக்கெல்லாம் ரவிக்குமார் நாங்கள் யாருமே அவ்வளோ சீக்கிரம் மறக்கவே மாட்டோம். சரியா? உன்னை விடுறதாகவும் இல்லை. உன்னை அவ்வளோ சீக்கிரமெல்லாம் நாங்கள் மறந்து ஓஞ்சு ஒளிஞ்சு எல்லாம் போக மாட்டோம். நீ அந்த அம்மாவை என்னென்ன கொடுமைப்படுத்தி டார்கெட் பண்ணி இந்த அம்மாவை தலைகுனிய வச்சு அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தினாலும் உன்னை நாங்கள் விடுறதாக இல்லை. வணக்கம் பாபு.